நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
கொடைக்கானல்அப்சர்வெட்டரி பிரதான சாலை அருகே இரண்டாவது நாளாக மளமளவென கொழுந்துவிட்டு எரியும் தீயினால் அப்பகுதி முழுவதும் புகை மூட்டமாய் காட்சியளிக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ள மன்னவனூர், பூம்பாறை, கவுஞ்சி, குண்டுபட்டி, கிளாவரை செல்லும் பிரதான சாலையின் அருகே தனியாருக்கு சொந்தமான பட்டா இடத்தில் நேற்று ஏற்பட்ட தீயினால் பலவிதமான நாட்டு மரங்கள் எரிந்து சாம்பலாக்கியுள்ளன. மேலும் தற்போது வரை தனியாருக்கு சொந்தமான இடத்தில் தீயினை அணைக்க முடியாமல் தீயணைப்புத் துறையினர் போராடி வருகின்றனர். மேலும் போர்க்கால அடிப்படையில் மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் கூடுதல் தீயணைப்பு வாகனங்களும் தீயணைப்பு வீரர்களும் பணியமர்த்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் போதிய வாகனம் இல்லாததால் கொடைக்கானல் தீயணைப்பு துறையில் பெரிய வாகனம் மூவாயிரத்தி ஐநூறு லிட்டர் கொள்ளளவு கொண்ட வாகனமும் முன்னூறு லிட்டர் கொள்ளளவு கொண்ட சிறிய தீயணைப்பு வாகனமும் உள்ளதால் இதுபோன்ற பெருமளவு ஏற்படும் தீயினை கட்டுக்குள் கொண்டுவர முடியாமல் தவித்து வருகின்றன. மேலும் சம்பவ இடத்திலிருந்து ஏரிச்சாலை சென்று தங்களது தீயணைப்பு வாகனங்களை நிரப்பி மீண்டும் வரும் சமயம் ஒரு மணி நேரம் காலம் எடுக்கும் என தெரிவிக்கின்றன. மேலும் தற்போது கொடைக்கானலில் பல்வேறு இடங்களில் காட்டு தீயானது எரிய தொடங்கியுள்ளதால் இரண்டு வாகனத்தை வைத்து எங்கு செல்வது என்று திகைத்து போகிறார்கள். எனவே போர்க்கால அடிப்படையில் மூன்று மாதங்களுக்கு கூடுதல் வாகனமும் பணியாளர்களும் பணியமர்த்த வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு விரைவில் வழங்கிட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். Twenty four news tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.